இறை இயேசு கிறிஸ்துவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு மனநிறைவின், மகிழ்ச்சியின், அருள் வரங்களின் நாளாக அமைய ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலே ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, ஒரே இதயத்தோடும் ஒரே மனதோடும் ஒரே நோக்கத்தோடும் இந்த இறை வார்த்தையை கேட்பதற்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற மக்களை உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். ஆசீர்வதியும், இவர்களுக்கு உம்முடைய அருளை தாரும். ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையிலே முழந்தாள் படியிட்டு ஆண்டவரே விவிலியத்தை திறந்து இறை வார்த்தையை கேட்பதற்கு தங்களுடைய காதுகளை கூர்மையாக்கி கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு இறை வார்த்தையின் அபிஷேகத்தை தாரும். இந்த இறை வார்த்தையின் ஆற்றல், இந்த இறை வார்த்தையின் சக்தி இவர்களுடைய இல்லத்தில் நிரம்பட்டும். ஆண்டவரே, பல்வேறு தேவைகளோடு, பல்வேறு விண்ணப்பங்களோடு, பல்வேறு வேண்டுதல்களோடு, பல்வேறு இதய ஆவல்களோடு ஜெபிக்கின்ற மக்களை உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். இவர்களுடைய வேண்டுதல்களை கண்ணோக்கி பாரும், இவர்களுடைய குடும்பத்தை பாரும், இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பாரும், குழந்தைகளை பாரும், நோயுற்றவர்களை பாரும், கண்ணீரோடு ஜெபிக்கின்றவர்களை பாரும். கண்ணீரோடு ஜெபிக்கின்றவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்கின்றார்கள் என்ற இறைவார்த்தையின் அபிஷேகம் இவர்கள் நிறையட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்தட்டும். ஆண்டவரே ஆசீர்வதியும், ஆண்டவரே இரங்கும். அன்புமிக்க சகோதரமே, இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல் நாற்பதாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. அழிவின் குழியினின்று ஆண்டவர் என்னை வெளிக்கொணர்ந்தார், சதுப்பு நில சேற்று நின்று தூக்கி எடுத்தார், கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார், என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். அழிவின் குழியினின்று என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். அழிவின் குழி என்று சொல்லும்போது நம்முடைய கடந்த கால வாழ்க்கையாக இருக்கலாம், மாறுபட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், தாறுமாறான வாழ்க்கையாக இருக்கலாம், கண்ணீருள்ள வாழ்க்கையாக இருக்கலாம், கவலை உள்ள வாழ்க்கையாக இருக்கலாம், கடனுள்ள வாழ்க்கையாக இருக்கலாம். அன்புமிக்க சகோதரமே, அந்த அழிவின் குழியினின்று நம்மை இன்று கடவுள் வெளிக்கொணர்கின்றார் என்ற செய்தி நமக்கு கிடைக்கின்றது. சதுப்பு நில சேற்று நின்று தூக்கி எடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கால்கள் மிதிக்க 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 அந்த சேறு தண்ணியை உள்ளே இழுத்து மூழ்கடிக்கின்ற சதுப்பு நிலத்தை போன்று வாழ்வில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை வந்து மூழ்கி போகின்ற நிலையில் இருக்கின்ற எனது சகோதரனே சகோதரியே, பல நேரங்களில் பல தேர்வுகளை சந்தித்தும் எனக்கு அதிலிருந்து வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஏங்குகின்ற சகோதரமே, எவ்வளவுதான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருந்தாலும் என்னுடைய கடன் தொல்லைகள் மாறவில்லை, நிம்மதி வரவில்லை என்று ஏங்குகின்ற சகோதரமே, பல நாட்களாக கண்ணீரோடு ஜெபித்தும் அந்த ஜெபத்திற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்று ஏங்குகின்ற சகோதரனே, சகோதரியே, அழிவின் குழியினின்று சதுப்பு நில சேற்றினின்று ஆண்டவர் உன்னை இந்த நாளிலே தூக்கி எடுக்கின்றார். எடுத்து என்ன செய்கின்றார் தெரியுமா? கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். அன்புமிக்கவர்களே, கற்பாறை ஆண்டவருடைய வார்த்தையின் மீது காலூன்றி நிற்கச் செய்து அந்த வார்த்தையிலே என்னுடைய வாழ்க்கையை கட்டி இனிமேல் காற்றோ புயலோ கடலோ அலையோ தண்ணியோ எது வந்தாலும் அதை மூழ்கடிக்க மாட்டா, அதை அசைக்க மாட்டா என்ற செய்தி இன்று நமக்கு ஆண்டவர் தருகின்றார். கற்பாறையின் மேல் காலூன்றி நிற்கச் செய்கின்றார். என் காலடிகளை உறுதிப்படுத்துகின்றார். அன்புமிக்கவர்களே, தளர்ந்து போன கால்களை திடப்படுத்துகின்றார் கடவுள். தள்ளாடுகின்ற கால்களை திடப்படுத்துகின்றார் கடவுள். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார் என்ற இறைவார்த்தை இன்று நமக்கு தருகின்றது. வாழ்வு எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளிலே கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்கின்ற கடவுளின் கரத்தை பற்றி கொண்டு என் காலடிகளை, தளர்ந்து போன காலடிகளை உறுதிப்படுத்துகின்ற கடவுளின் கரத்தை பற்றி கொண்டு இன்று நான் எழும்பி நிற்பேன் என்ற செய்தி இன்று நமக்கு தருகின்றது. எனவே நீங்கள் எந்த சூழல்களில் இருந்தாலும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அழிவின் குழியினின்றும் சதுப்பு நில சேற்றினின்றும் கடவுள் இன்று நம்மை தூக்கி எடுக்க வல்லவர். கற்பாறையின் மேல் நம்மை காலூன்றச் செய்து நம்முடைய காலடிகளை உறுதிப்படுத்துகின்ற கடவுளாக இருக்கின்றார். அன்புமிக்கவர்களே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நம்மில் நிறைவதற்கு, இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், இந்த இறைவார்த்தையின் வல்லமை நமக்கு கிடைப்பதற்கு இன்றைய நாளிலே நாம் உறுதி பூணுவோம். ஆண்டவர் இன்று நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.